இதுதான் இந்த கோவிலோட சம்பிரதாயம். ஆகம விதிப்படி இயங்குகின்ற இந்த கோவிலுக்குள்ள இந்தந்த ஜாதியினர் மட்டும்தான் கருவறைக்கு உள்ள வர முடியும், அவங்கள தவிர வேற யாரும் உள்ள வர முடியாது, இதுதான் இந்த கோவிலோட வழக்கம் அப்படின்னு சொல்லி அறநிலையத்துறையும் ரெண்டு பக்கத்துக்கு அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. இல்ல தெரியாம தான் கேக்குறேன், ஆரிய பார்ப்பனர்கள் சொல்வதை அச்சு பெசகாம சொல்றதுக்கு நீங்க எதுக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்கணும்? நாங்க மட்டும்தான் அர்ச்சகராவோம், எங்களுக்கு மட்டும்தான் அதுக்கான உரிமை இருக்கு, ஆகமத்துல அப்படிதான் சொல்லி இருக்கு அப்படின்னு ஆரிய பார்ப்பனர்கள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை ஏத்துக்கிட்டீங்களா? இல்ல இல்ல. அதை எதிர்த்து அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தோம்ல, இன்னைக்கும் அதுக்காக பல சட்ட போராட்டங்களை நடத்திக்கிட்டு தானே இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நேற்றைக்கு இசைஞானி ilayaraja அவர்கள் அர்த்த மண்டபத்திலிருந்து வெளியேற்றியது தொடர்பாக அந்த கோவில் அர்ச்சகர்கள் ஒரு விளக்கத்தை கொடுத்தா அச்சு பெசகாம அதை அப்படியே ஈயடிச்சான் காப்பியா கொண்டு வந்து நீங்களும் வெளியிடுறீங்க. நியாயமான திராணி உள்ள அரசா இருந்திருந்தா இந்நேரம் என்ன செஞ்சிருக்கணும்? அவரை அவமதித்த அர்ச்சகர்களை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே இந்நேரத்துக்கு கைது செஞ்சிருக்கணும். அதை விட்டுட்டு அவங்க ஊதுவாங்களாம், இவங்க அப்படியே ஆடுவாங்களாம்.